குட்டிக்கதை ரசிக நண்பர்களுக்கு டாக்டர் பிரமிள நாகேஸ்வரராஜன் இனிய வணக்கம். கதை 205. ஒருவர் ஒரு கழுதை மற்றும் நாயை வளர்த்து வந்தார். நாய் வீட்டுக்குள் செல்ல பிராணியாக வலம் வந்தது. எஜமானோடு கொஞ்சி விளையாடும் அழகே கொள்ளை அழகு. கழுதையோ தோட்டத்தில் கட்டப்பட்டு தோட்டத்து விளைச்சலை பொதி சுமப்பது, செக்கு சுத்துவது தவிர அதற்கு வீட்டுக்குள் நுழைய அனுமதி இல்லை. அன்பு காட்டப்படுவதும் இல்லை. அதன் மனதுக்குள் பொசு பொசுவென்று பொறாமை தீ பொங்கியது. ஒரு நாள் கழுதை தனது கட்டுக்களை முறித்துக்கொண்டு வீட்டுக்குள் ஓடி வந்து நாய் எப்படி தன் எஜமானன் மடியில் தவி பாய்ந்து ஏறுவது போல ஏற முற்பட்டது. எஜமான் பயந்து போய் கூச்சலிட வேலையாட்கள் ஓடி வந்து கழுதைக்கு சாட்டையடி கொடுத்து இழுத்துச் சென்று தோட்டத்தில் கட்டினர். வலி பொறுக்காமல் கழுதை புலம்பி அழுதது. நான் ஏன் அந்த நாய் போல மாற ஆசைப்பட்டேன்? இது என்னால் வந்த வினைதானே என தேம்பியது. பொறாமையால் கழுதை என்ன கதிக்கு ஆளானது என்று பார்த்தீர்களா? நாங்கள் அடுத்த நிலையை அடைய முயற்சி செய்ய வேண்டும். அதை விடுத்து அடுத்தவன் நிலையை அடைய முயற்சி செய்யக்கூடாது. கதைகள் தொடரும். நன்றி, வணக்கம்.